வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா buymote E shopping application. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் one of the best application தான் buymote E shopping application. சரிங்களா? இந்த ஆப்பில் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான க்ரோசரி பொருட்கள், அதாவது மளிகை ஜாமான்களை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷனை பற்றியும் இந்த அப்ளிகேஷன் மூலமாக எனக்கு கிடச்சிருக்கிற, அதாவது நான் பை பண்ணியிருக்கிற அந்த ப்ராடக்டை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஆப் ஸ்டோர், ஆப்பிள் மொபைல் வச்சுருந்தீங்கன்னா அதிலேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இது வந்து நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையோ அதை வந்து நல்லா கரெக்டாக சர்ச் பண்ணி செலக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷனை வந்து இங்கே ஈஸியாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது எவ்விதமான கன்ஃபியூஷன் ஆகாமல் உங்களுக்கு என்ன கேட்டகரியில் நீங்கள் பொருட்கள் வந்து நீங்கள் இது பண்ணுறீங்களோ அது வாங்கிக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே welcome கிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதை நீங்கள் இப்போ வீடியோ பாஸ் பண்ணி நீங்கள் என்னென்ன பொருள்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது ஒரு கிட்டு கொடுத்துருக்காங்க. Welcome கிட்டிலே செகண்ட், அதாவது welcome கிட்டு 2ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 999, ரெண்டு கிட்டுமே வந்து 999க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற எல்லா பொருட்களும் நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். சரிங்களா? ஹோம் கேர், கிச்சன் கேர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் எங்கள் அந்த கிட்டில் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த ஒரு ப்ராடக்டை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த ப்ராடக்ட் பண்ண ஃபுல் டீட்டெயில் இங்கே இருக்கும். அந்த ப்ராடக்டை நீங்கள் வந்து சர்ச் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து அந்த பேஸ்கெட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் கார்ட்டு அதில் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான எத்தனை ப்ராடக்ட்டோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ்ஸு டீட்டெயிலெலாம் கொடுத்துட்டு நீங்கள் வந்து மற்ற இ ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நல்லா யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இதில் இருக்குது. இது எந்த விதமான சில ஆப்பெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பொருட்களை வந்து நம்ம சர்ச் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் buymoteல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன பொருள் வருதோ அதை நம்ம சர்ச் பாரில் வந்து செலக்ட் பண்ணி நம்ம நமக்கு தேவையான பொருட்களை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் ப்ராடக்ட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த ப்ராடக்ட்டு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். எல்லாமே நல்லா இருக்குது. பேக்கிங்கும் பார்த்திங்கன்னா நல்லா கிளியராக பேக் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஆனாலும் சரி தான் நல்லா கிளியராக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. எல்லாமே நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு தான். நமக்கு விருப்பப்பட்ட ப்ராடக்டை இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதர் இ ஷாப்பிங்கை நீங்கள் வந்து கம்பேர் பண்ணும்போது நம்ம buymote E shopping வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? டிஃப்ரென்ஸை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம வாங்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கான அந்த பில்லும் வந்து நமக்கு வந்து கரெக்டாக சென்ட் பண்ணிடுறாங்க. சரிங்களா? இந்த ஆப்போட வந்து லிங்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.